ஹாய், நான் தான் உங்கள் துர்கா. இந்த தம்பியை பற்றி ஆல்ரெடி வந்து ஹெல்ப் கேட்டு நான் ஒரு வீடியோ பார்ட் ஒன்னு என்னோட ஐடியில் போட்டிருக்கேன். ஸோ பாருங்க, இந்த தம்பிக்கு பிறந்ததுலேருந்தே காதும் கேட்காது, வாயும் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு காது மிஷினு அண்ட் வந்து படிப்பு ரிலேட்டடாக இல்லை ஒர்க்கு ஏதாச்சும் இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். எல்லாரும் காண்டாக்ட் நம்பர் கேட்டிருந்தீங்க. நான் நம்பர் இதில் வந்து ஆட் பண்ணுறேன். அப்புறம் தம்பியோட ரிப்போர்ட், ஹாஸ்பிட்டல் போன ரிப்போர்ட்ஸ் எல்லா ரிப்போர்ட்டும் இதில் நான் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். வீடியோ எப்படியாச்சும் ஷேர் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஹெல்ப் கிடைச்சாலும் ஓகே, என்னோட ஃபாலோவர்ஸ் நீங்கள் ஹெல்ப் பண்ணாலும் ஓகே. நான் பணம் வந்து கேட்கவே கிடையாது. இப்போ கூட இவன் லைஃப் சேவ் ஆகுற மாதிரி தான் நான் ஹெல்ப் கேட்குறேன். ஒரு மிஷினாக இருக்கட்டும், ஒர்க்காக இருக்கட்டும், எஜுகேஷன்ஸாக இருக்கட்டும், எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை தான் நான் நம்பியிருக்கேன். ஃபாலோவர்ஸ் என்றைக்குமே வந்து நீங்கள் ஏற்றி விடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, இறக்கி விடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஹெல்ப் பண்ணுங்க. எதையோ வந்து ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த தம்பியோட லைஃப் சேவ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணி விட்டுருங்க. ஸோ ஓகே, பாய் சொல்லு. இவங்க பேர் வந்து புகழேந்தி.